பழமையான காலத்தில் அரக்கர்கள் உலகை கலக்கம் செய்தனர். அவர்களில் மிக பயங்கரமானவன் ரக்தபீஜன். அவன் ஒரு தனிப்பட்ட வரத்துடன் பிறந்தவன். அவன் உடம்பிலிருந்து ஒரு துளி ரத்தம் விழுந்தால் அந்த இடத்தில் இன்னொரு ரக்தபீஜன் உருவாகும். அவனுடன் போராடிய தேவர்கள் அவனை வெல்ல முடியாமல் திணறினர். ஏனெனில் அவனை வாளால் வெட்டினாலும் குத்தினாலும் அவனது ரத்தம் சிந்தி புதிதாக பல ரக்தபீஜர்கள் தோன்றுவார்கள். இந்த நிலைமையில் பார்வதி தேவி அவதாரமாக காளியாக மாறினாள். அவள் பார்வை தீயைப் போல எரிந்தது. அவளது உருவம் சாம்பல் நிறம், கண்களில் கோபம், உதட்டில் வெறி நிறைந்த வெள்ளை பசை. பிசாசுகளும் அரக்கர்களும் நடுங்கினர். காளி தேவி ரக்தபீஜனுடன் போராட ஆரம்பித்தாள். அவனை தாக்கிய போது அவனது ரத்தம் பிழிந்து விழுந்தது. ஆனால் அந்த ரத்தத்தை அவள் நாவால் உடனே இழுத்து குடித்தாள். அவனது ரத்தத்தை பூமியில் விழவில்லாமல் அனைத்தையும் தானாகவே உறிஞ்சினாள். இதனால் அவனது ரத்தம் எந்த இடத்திலும் விழவே இல்லை. அதனால் புதிய ரக்தபீஜர்கள் உருவாகவில்லை. இவ்வாறு காளி தேவி தனது பேராசுர சக்தியால் ரக்தபீஜனை அழித்தாள். அவனை ஆக்கிரமித்திருந்த சக்தியும் அழிந்தது. உலகம் மீண்டும் சமாதானமடைந்தது. தேவர்கள் புகழ்ச்சியுடன் காளி தேவியை வணங்கினர். இக்கதை தீமை எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் நேர்மையும் துணிவும் சேர்ந்திருந்தால் அதை முறியடிக்கலாம் என்பதை எடுத்துரைக்கிறது.